மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரம் இன்னைக்கு. இன்றைக்கு இல்லையே என்னாத இயற்பகை_நாயனார் குரு பூஜை இன்னைக்கு. நம்முடைய திருத்தொண்ட தொகையிலே தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியன் திருநீலகண்டத்து குயனார்க்கடியன் இல்லையே என்னாத இயற்பகைக்கடி அடி என்ன மூன்றாவதாக வருகிறார் நாயனார். இல்லையா, தனியடியாரில் இரண்டாவதாக வருவார். இல்லையே என்னாத இயற்பகை அப்படிங்கிறது நாயனாரை பற்றி திருத்தொண்ட தொகையில குறித்த வரிகள். இல்லைன்னா யாராவது எது கேட்டாங்கனாக்கா இல்லைன்னு சொல்ல மாட்டார். அடியார் வந்து கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டார். திருவேடத்துடைய சிறப்பு நம்ம நிறைய சிந்திச்சிருக்கிறோம். திருவேடத்தினுடைய சிறப்பு என்னன்னா, திருவேடத்தை பார்த்த மாத்திரத்தை நான் சிவபெருமானையே பார்த்ததாக நாமெல்லாம் அகம் மகிழணும். எம்பிரான் என்னை கொல்லும் பணி ஏதுன்னு நம்ம போய் கேட்கணும். திருவேடத்தை பார்த்த உடனே எனக்கு ஏதாவது நீங்கள் இடுற பணி என்னன்னு நாம போய் கேட்கணும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ இன்றைக்கு கூட இப்போ நான் நடந்து வந்துட்டு இருக்கும்போது கூட ஒரு அந்த பாலம் இறங்குற இடத்துல ஒரு ஆட்டோ டிரைவர் ஒரு அடியார் ஒருத்தர், அவங்க ருத்ராட்சம் போட்டிருந்தாங்க. அப்படியே ருத்ராட்சம் பார்த்துட்டு அவங்க நான் குனிஞ்சிட்டு ஃபோனை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். அவங்க வந்து நின்று பார்த்துட்டு, அதான் உறவாவார் உருத்திர பல்கணத்தார். சென்னையில் யாராவது ஒருத்தவங்களை பார்த்து தெரியாத முகம் பார்த்து பேசிப்பாங்களா? பேசி 5 நிமிஷம் நின்று பேசிட்டு இருக்கேன் ரெண்டு வாரம். என்னை பார்த்தோன்னே அவர் அவருடைய கதையை சொல்கிறார், நான் என்னுடைய கதையை சொல்லிட்டு இருக்கேன். அதான் உறவாவார் உருத்திர பல்கணத்தார். அந்த திருவேடம் தான் நமக்கு உறவை உண்டு பண்ணும் சரிங்களா? அப்படிப்பட்ட திருவேடத்தில் யாராவது வந்தாங்கன்னா அவங்க எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். இதில் இன்னும் ஒரு அட்வான்ஸ்டு லெவல் என்னன்னா, அவங்க கேட்கவே வேணாம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு நாயனார் வார்த்தை சொல்றாரு. நாயனாருடைய தொண்டு என்னன்னா அடியார்களுக்கு இருக்க பொருள் எல்லாம் கொடுக்கறது தான். கொடுக்கும் பொழுது அவருடைய தொண்டு உள்ளத்தை இறைவன் அவருக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறார். நாயன்மார்களுக்கெல்லாம் இறைவன் வந்து செய்யறதெல்லாம் சோதனை அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு சோதனை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க புடம் போட்ட தங்கம், ஏற்கனவே மிளிர்றவங்க அவங்க. அவங்களாம் சாமசித்தர்னு பேர் அவங்களுக்கு பேர். சாமசித்தர்னா முக்திக்காகவே பிறவி எடுத்து வந்தவங்கன்னு அர்த்தம். நாமெல்லாம் வைநாயகர்னு பேர். நம்மெல்லாம் வினயம் செய்யணும். சில வினைகளை செய்தாதான் நமக்கு முக்தி நோக்கி பயணிப்போம். சாமசித்தர்னா முக்திக்காகவே இதோட இந்த பிறவி அவங்களுக்கு முடியுது அப்படின்னு அர்த்தம். பிராகிருதர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க தான் எதுவுமே செய்யாதவங்க. அவங்களுக்கு நூல் அறிவு கொடுத்தாலும் அறிவு புகட்டினாலும் அவங்க இன்னும் அந்த முக்தி நோக்கி சிந்திக்க மாட்டாங்க. இந்த 3 விஷயம் நம்ம உலகத்தில் இருப்போம். அவர்களே இந்த நாயன்மார்கள் எல்லாம் சாம சித்தர்கள், முக்திக்காகவே பிறவி எடுத்து வந்தவர்கள். அவர்களை போய் சோதிச்சு சாமி ஒன்றும் தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. சோதிக்காமலே எல்லாம் தெரிஞ்சிருக்கக்கூடிய சாமிக்கு. அப்படி நாயனாருடைய புகழை எதை கேட்டாலும் கொடுப்பான்னு சொல்லிட்டாருல, இல்லையே என்னாதுன்னு சொல்லிட்டாங்க. எதை கேட்டாலும் கொடுப்ப, எதை கேட்டாலும் கொடுப்பாங்க. அப்போ எதை கேட்டாலும் கொடுப்பியாங்கிறதெல்லாம் கேள்வி. அவரால் கொடுக்க முடியாத ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை போய் கேட்டு பார்க்கணுங்கிறது தான் அடுத்ததாக இருக்கும். அதான் இல்லையேன்ட்டாங்க, எதுவாக இருந்தாலும் இல்லையேன்னு ஆயிடுச்சு. அப்படி கேட்கும் பொழுது அந்த இறைவன் தூர்த்த அடியார் வேடத்தில் போகிறார். தூர்த்த அடியார்னா அவர் பார்த்தாலே ஏதோ பொய் வேஷதாரின்னு தெரிஞ்சு போச்சு.
இவர் வந்து not original அப்படின்னு நினைச்சிட்டார், நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறார். நாயனார் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா அவங்க வேடத்துக்கு தான் மதிப்பு கொடுப்பாங்க. வேடம் போட்டிருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கிறதெல்லாம் ஆராய்ச்சியே கிடையாது இல்லையா? நம்முடைய ஏனாதிநாத நாயனார் பண்றார், பண்டு இவர் நெற்றியில் பயிலாத திருநீற்றை இப்போது கண்டேங்கிறார். மதியானம் காலையில சண்டை போட்டு வந்திருக்காருங்க போய் அவனோட. அப்ப திருநீர் கிடையாது, எதிரி ரெண்டு பேரும். இப்போ அப்ப மத்தியான நேரத்துக்கு திருநீரை பார்த்த உடனே பண்டு பயிலாத திருநீற்றை இப்ப பார்த்தேங்கிறார். இவ்வளவு நாளா பார்க்கல, இப்ப பார்த்தேன்னா இது வேஷமா இருக்கக்கூடாதா அவர் நினைக்கல. இந்த திருநீற்றுக்கு தான் மதிப்பு கொடுத்தார் இல்லையா? அப்படி மதிக்கக்கூடியவங்க அவங்க. நமக்கு தான் தூர்த்த வேடமா தெரிஞ்சது. பார்த்த உடனே நாயனார் பார்த்துட்டு இவர் கேட்க வந்த பொருள் அப்படிப்பட்ட பொருளுங்கிறதுனால இதை கேட்கலாமா கேட்கக்கூடாதா, கேட்டா தருவியா தரமாட்டியா அப்படின்னு ஒரு டெஸ்ட் வைக்கிறார் சாமி முதல்ல நாயனாருக்கு. அதுக்கு இந்த சந்தேகமா உங்களுக்கு தேவையில்ல. என்ன சொல்றாரு, யாது ஒன்று என் பக்கில் உண்டாகில் அது அப்படியே அடியாருடைய உடமே ஆயிடுது அப்படின்ட்டார். என் பக்கத்தில் ஏதாச்சும் என் ஃபோன் இங்கே இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த ஃபோன் என்கிட்ட நீங்கள் என் ஃபோனை கூடான்னு கேட்டால் தான் அந்த ஃபோன் நான் கொடுப்பேன் இல்லையா? ஆனால் என் பக்கத்தில் அந்த ஃபோன் எனக்கு சொந்தமாக இருக்குன்னா ஒரு அடியார் அந்த ஃபோன் வேணும்னு நினச்சிட்டா அப்படியே அது அவருக்கு சொந்தமாகிடுதான். அப்படி சொல்றாரு நாயனார். நான் கொடுக்கணும்னே அவசியம் கிடையாதுங்க, நீங்கள் எது வேணும்னு நினைச்ச மாத்திரத்துல இது உங்களுடைய பொருளாக ஆகிடும். நான் யார் கொடுக்கறதுங்கிறார். எவ்வளோ பெரிய கொடைத்தன்மை பாருங்க. அப்படிப்பட்ட நாயனார் அவர். அவருக்கு சாமி கேட்கிறார், உன்னுடைய காதலியை வேண்டி வந்ததுன்னு மனைவியை வேண்டி கேட்கிறார் இல்லையா? மனைவியை வந்து கேட்ட உடனே இப்படிப்பட்ட ஒரு கொடுப்பனை கொடுக்கறதுக்கு எனக்கு தேர்ந்தெடுத்தார் இல்லையா சாமி, உலகத்துல யாருமே இதை செய்ய மாட்டாங்க, ஆனா இப்படி ஒரு விஷயமும் செய்ய முடியும், இப்படிப்பட்ட தொண்டால என்னுடைய தொண்டும் தடைப்படக்கூடாது அப்படிங்கிற லெவல்ல இறைவனுக்காக மகிழ்ந்து அந்த அந்த அவர் கேட்ட அந்த மனைவி காதலையும் கொடுப்பதற்கு நாயனார் முன் வருகிறார். இவரு ஒத்துக்கிட்டார். ஆனா அவங்க ஒத்துக்கணும் இல்லையா? அவங்க முதல்ல தயங்குவாங்க, எப்படி நம்ம ஏன்னா இவங்க தான் கற்புடைய பெண்களாச்சு, இவங்கள மாதிரி லக்ஷ்மி இருக்கிறா அப்படின்னு சேகரார் சாமி சொல்லுவாங்க. திருவை போன்ற பெண்கள்னு சொல்றது வேற, இவங்களை போலதான் லக்ஷ்மியே இருக்கிறான்னு சொல்றது வேற. திருமகள் இருக்கிறா இல்லையா, அவங்க இந்த அம்மா மாதிரி இருக்கிறாங்களாம், இயற்பகை நாயனாருடைய மனைவி மாதிரி தான் லக்ஷ்மியே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க கற்பில் சிறந்தவங்க. இவங்களை போய் இன்னொருத்தரோட போனாக்க அது எப்படி அவங்க எப்படி நினைப்பாங்க அப்படிங்கும் பொழுது, ஆனால் அவங்க கலங்கி தெளிகிறாங்க. அதெல்லாம் பாடல் வழியாக பார்த்து ரொம்ப இனிமையாக பார்க்கலாம். கலங்கி தெளிய முதல்ல எப்படி போன்னு சொல்லிட்டாரே அவர் எப்படி பாருன்னா, இவரை விட்டு எப்படி போறதுங்கிறது அவங்களுடைய நினைவாக இருக்கும். உடனே அடுத்த கட்டமே என்ன நினைப்பாங்க, எனக்கு இதுதான் நீங்கள் அருள் செய்கிறீங்கன்னா என் உயிருக்கு ஒரு நாத, என் உயிருக்கு ஒரு நாதன் நீங்கள் தான், என்னுடைய உயிரே உங்களுக்கு உடைமை, நீங்கள் சொல்றதை நான் செய்ய முடியும், ஆண்டான் சொல்றதை அடிமை செய்தாகணும். உங்க பொழுது நீங்கள் போன்னு சொன்னதுக்கு பிறகு போறதுதானே என்னுடைய முதல் கட்டம். அதுக்கு தான் நம்முடைய திருவெம்பாயில சொல்லுவாங்க, என் கொங்கை என் அன்பர் அல்லால் சேர இருக்க, என் கைகள் எப்பணியும் செய்ய இருக்க இல்லையா? உன்னுடைய அடியார் என்ன சொல்றாங்களோ அதுதான் எங்களுக்கு தொழில், அதை தாண்டி நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். அந்த பெண்கள்லாம் ஏற்கனவே வேண்டி விரும்பினாங்க இல்லையா திருவெம்பாவையில, இந்த மாதிரி கணவர் தான் வேணும்னு கேட்டாங்க இல்லையா? அப்போ அந்த கணவர் சொல்றது படி நிற்கிறது தானே அவங்களுடைய இறைவனுக்கு கொடுத்த உறுதிமொழி. எனக்கு உன்னுடைய அடியாருக்கு தான் நாங்கள் மனைவி ஆகணும், உன்னுடைய மணியார் என்ன உன்னோட அடியார் என்ன சொல்றாரோ அதை தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு ஒருத்தங்க ஏற்கனவே சாமிகிட்ட சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட அம்மையார் தானே அவங்க இருப்பாங்க. அப்போ அந்த அடியார் தான் தன்னுடைய கணவர் சொன்னோடனே என்ன ஆயிடுது, இறைப்பணி ஆயிடுது, அவங்களும் போறாங்க. சாமி அதுக்கும் விடமாட்டார். நீ ஒத்துக்கிட்ட உன்னுடைய சொந்தக்காரவங்கெல்லாம் ஒத்துக்கணும்ல. அப்போ என்ன நான் வந்து அவங்க ஏதாவது சண்டை வந்தாங்கன்னா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி போர்க்கோலம் போடுறார் சுவாமி. போர்க்கோலம் கொண்டு அவங்களெல்லாம் சண்டை போடுறாரு. பயங்கரமான போர்க்காட்சிகள்லாம். சேக்கிழார் பெருமான் ஒரு நாட்டினுடைய சோழ அரசாங்கத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்காங்க இல்லையா? எத்தனை போர்க்களங்களை பார்த்துருப்பாங்க. இந்த போர்க்களங்கள்லாம் எப்படி இருந்திருக்குங்கிறத நேரடியாக அந்த புராணத்தில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் புராணத்தில் செஞ்சுச்சோன்னா அழகாக இருக்கும். சண்டை பயங்கரமாக நடக்கும், சொந்தக்காரவங்களே வெட்டி தள்ளுவார் நாயனார். கடைசியாக போனதுக்கு பிறகு அந்த ஊர் எல்லையில் சாய்க்காடு, சாயாவனம்னு சொல்லுவாங்க இல்லையா? சாயாவனம்னா இன்னைக்கு மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகிற சாலையில் மேலையூரும் ஒரு ஊர் இருக்கும். மேலையூருக்கு அடுத்தது சாய்க்காடு, சாயாவனம். பூம்புகார் சாய்க்காடுன்னே பேர். இந்த பூம்புகார் சாய்க்காடுங்கிற பூம்புகார்னு கடல் ஓரத்தில் இருக்க கடல், அது வந்து அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல இருக்குது சாய்க்காடு, சாயாவனம். ஆனால் அந்த ஊருக்கு பேரே பூம்புகார் சாய்க்காடுன்னு தான் பேர். அதாவது பூம்புகாருன்ற ஒரு பகுதி. அப்போ பூம்புகார் எது வரைக்கும் இருந்திருக்குன்னு பாருங்க. பழங்காலத்தில் கடலூர்ல இருக்குன்னு சொல்ல பூம்புகார் இல்லையா? இன்னைக்கு சென்னை எவ்வளோ பெரிய சிட்டியோ அதே மாதிரி அந்த பூம்புகாருங்கிற சிட்டி அந்த காலத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு சாதாரண ஒரு ஊராட்சியாக இருக்குது அது. அந்த ஊராட்சி அப்போது ஞானசம்பந்த பெருமான்லாம் வாழ்ந்த காலத்துலேயும் அதே மாதிரி தான், சின்ன ஊர் தான். அப்பவும் கடலுக்குள்ள அழிஞ்சிருச்சு. அப்போ அந்த ஊருக்கு பேர் பூம்புகார் சாய்க்காடு, பதியங்கள்லாம் இருக்குது. அந்த தலத்தோட எல்லையில் நாயனார் வந்து இறைவனை அழைச்சிட்டு வந்து அந்த அம்மையாரோட விடுகிறார். விட்டதுக்கு பிறகு கூட திரும்பி பார்க்காம போறார். தன்னுடைய மனைவி தானே கொடுத்துட்டாரு, கொடுத்ததுக்கு பிறகு தன்னுடைய மனைவிங்கிற எண்ணமும் இல்லாம திரும்பி பார்க்காம போகிறார், எல்லையை கடந்து போகிறார். இப்ப இறைவனுக்கு எப்படி இவரை கூப்பிடுறதுன்னு தெரியல. அதனாலதான் மறைகள் ஓலமிட்டு அழைக்கக்கூடிய இறைவன் நாயனாரை ஓலமிட்டு அழைத்தான். அதுதான் அவருடைய சிறப்பு இல்லையா? மறைகளே ஓலமிட்டு அழைக்குது. ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் சொல்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட இறைவன் ஓலம் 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 ஓலம்னு இறைவனை மறைகளெல்லாம் ஓலம் இடுது. அந்த இறைவன் நாயனாரை பார்த்து இயற்பகை முனிவா ஓலம் மீண்டும் நீ வருவாய் ஓலம்னார். ஏன் எனக்கு ஆபத்துன்னு சொன்னாதான் வந்து திரும்பி வருவான், இல்லைன்னா வேற எந்த காரணம் கூட திரும்பி வரமாட்டான் அப்படின்னு நான் இறைவனே முடிவு பண்றார் இல்லையா? நாயனார் என்ன எதனால திரும்பி பார்க்கல? ஒரு பொருளை கொடுத்துட்டார், திரும்பி பார்த்தா கூட அது குற்றமா ஆயிடும் அப்படிங்கிற காரணத்தினால திரும்பி பார்க்காம வரார். அவர் எப்படி திரும்பி பார்க்க வைக்கிறது? திரும்ப இவருக்கு ஆபத்துன்னா மட்டும்தான் திரும்பி பார்க்க முடியுங்கிறதுனாலதான் இயற்பகை முனிவா ஓலம் மீண்டு நீ வருவாய் ஓலம் செயற்கரும் செயல்கள் செய்த தீரனை ஓலம் ஓலம்னர். இதற்கு மேல ஒரு செயல் யாராலையும் செய்ய முடியாது. செயற்கரும் செயல்கள் செய்த தீரனை ஓலம் ஓலம், அயற்பிலாதானே ஓலம் அன்பனே ஓலம் ஓலம்னர்.
இறைவன் யாரை தான் அன்பன்னு சொன்னார்? இயற்பகை_நாயனார் மட்டும்தான் சொன்னார் அன்பனேன்னு. இறைவனே அன்பு. நாமெல்லாம் இறைவனுக்கு அன்பு செலுத்துறோம். இறைவன் யாரை சொல்றாரு? இயற்பகை_நாயனாரை சொல்றாரு, எனக்கு அவர் அன்பன், அன்பனே ஓலம் ஓலம்ங்கிறார். அப்புறம் ஐயோ இவருக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சு போல் இருக்குன்ட்டு நாயனார் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தாங்க அம்மையார் நிற்கிறாங்க, சுவாமி ரிஷபத்தில் இருக்கார் மேலே. அந்த தூர்த்த கோலத்தில் உள்ள தூர்த்த கோலத்தில் வர காரணம் ரிஷபத்தில் சாமி அம்பாலோட இருக்கார். அவர்தான் வர்றாரு. தில்லை சொல்லுவது அரியன் வழி தோற்றிய தோற்றம் போற்றி அப்படிம்பார். சொல்லு என்ன சொல்றதுனே தெரியலங்கிறார் நாயனார். ஏன்னா எதிர்பார்த்தது ஒரு தூர்த்த அடியார் நிற்பாருன்னு பார்த்தா சாமி ரிஷபத்தில் உட்காந்துருக்காரு அம்பாலோட வந்து. இந்த அம்மா பாட்டு தனியாக நிற்கிறாங்க. எதிர்பார்க்கல சாமி வந்திருப்பாருன்னு நினைச்சாருப்பாரு. இல்லை, சொல்லுவது அரியன் வழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்து அருள் என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி தில்லையம்பலத்தில் நின்ற சேவடி போற்றி என்னன்னு பாடுவார். அவருக்கு தில்லையம்பலத்தில் உள்ள நடராஜர் மேலே ரொம்ப பெரிய போல் இருக்கு. அதனால அவருக்கு அங்கே அந்த சாமி தான் ஞாபகம் வரார். ரிஷபத்தில் பார்த்ததும் பிறகும் அவருக்கு என்ன ஞாபகம் வருது? சிதம்பரத்தில் ஆடக்கூடிய சாமி தான் ஞாபகம் வராரு. அப்புறம் ரெண்டு பேரையும் அப்படியே வாங்கன்னு நம்மளுடைய நாயனாரையும் அவருடைய மனைவியையும் அப்படியே அவருடைய உலகத்துக்கு சுவாமி அந்த ரிஷபாரூடராகவே அழைச்சிட்டு போயிடுறாரு. அந்த நாள் தான் இன்னைக்கு மார்கழி_உத்திரம். மார்கழி_உத்திரம் இன்னைக்கு நடந்ததா சொல்கிறாங்க. அது சாய்க்காடுங்கிறதுல விமர்சையாக அவருடைய குரு பூஜை நாயனார் கொண்டாடுறாங்க. அவர் வணிக குலம்ங்கிறதுனால வணிக குலத்தில் இருக்கக்கூடியவங்களாம் சேர்ந்து அந்த அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக எடுக்கிறாங்க. அடுத்த வருடம் கிடைச்சனா கண்டிப்பாக நிச்சயமாக போய் தரிசனம் பண்ணுங்க. சரிங்களா? நிச்சயமாங்க. திருச்சிற்றம்பலம்.
அனைத்தும் நேசனுக்கும் அடியே தென்னவனாய் உலகாண்ட சிக்கனான் அடியே.